அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பிரிவு ஆற்றாமை, kural எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று. அரிது அரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். அறிவு உடையவர்கள் இடத்திலும் பிரிவு என்பதை தவிர்க்க இயலாது. இதை தெரிந்து தெளிந்தவர்கள் அரிது. Separation among even wise lovers can't be avoided. It's rare for people to understand and be clear about that. துடிப்பா, புத்திவான்களுக்கும் பிரிவின்மை இல்லை, இதை புரியாததால் வரும் தொல்லை. புத்திமான்களுக்கும் பிரிவின்மை இல்லை, இதை புரியாததால் வரும் தொல்லை. கவிப்பேரரசு உரை. பிரிவு கொடிதென்றும் பிரிவு ஆற்றாமை பெரும் துயர் தருமென்றும் அறிந்திருக்கும் அறிவாளர் அவர் காதலர். அதனால் பிரியேன் என்றும் சொன்னார், பிரியேன் என்றார். ஆனால் பிரிவுற்றார். ஐயகோ, அறிவுள்ளவர்களையே நம்ப முடியவில்லையே என்பது அவருடைய உரை. இது என்ன நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, சேர்தல் என்று ஒன்று இருந்தால் பிரிதல் என்று என்பது நிச்சயம் நடந்தே தீரும். ஜனனம் என்று ஒன்று இருந்தால் மரணம் என்று ஒன்று இருந்தே தீரும். ஆக்கம் என்று ஒன்று இருந்தால் அழிவு என்று ஒன்று இருந்தே தீரும். சூரியனுக்கும் அழிவு உண்டு, பூமிக்கும் அழிவு உண்டு. அப்படி மிகப்பெரிய சக்திகளுக்கே அழிவு உண்டு என்ற பொழுது காதலனுக்கும் காதலிக்கும் பிரிவு என்பது நிகழாமல் இருக்குமா? அது இயற்கை. ஆனா இந்த மாதிரி பிரியாம இருக்கிறது ரொம்ப அரிது அப்படின்னு சில பேர் புரிஞ்சிருப்பாங்க. யாருன்னா அறிவுடையவர்கள். இப்ப சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா மரணம் நிகழ்ந்ததுன்னா பலரும் ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் உறுதியா நின்று இருப்பாங்க. அழுகை அவங்க மனசுக்குள்ள துக்கம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல, கண்ணுல நீர்கள் சொரியாமல் ஒப்பாரி வைக்காமல் இருப்பாங்க. என்ன காரணம்னா, இந்த பிரிவு என்பது தவிர்க்க இயலாது, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிந்து கொண்டதுனால அப்படி நிற்பாங்க.
அந்த மாதிரிதான் காதலனும் காதலியும் சேரும் பொழுதே பிரிவு என்பது ஒன்று வந்தே தீரும் என்பதை புரிந்து கொண்டார்கள். ஏன்னா இந்த காலத்தை விட அந்த காலத்துல ரொம்ப அதிகம் அது. போர் நிமித்தமாகவும் பணம் ஈட்டுதல் நிமித்தம் நிமித்தமாகவும் காதலன் காதலியை பிரிந்து சென்று செல்வதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் அப்ப இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் எல்லாம் அப்ப இல்லாதனால அவங்களுக்குள்ள தொடர்பே இருக்காது. திருப்பி அவன் வரும்போதுதான் தெரியும் வந்துட்டாங்க, வராம போனான்னா அப்படியே போனதுதான். இப்படி எல்லாம் நடந்திருக்குது. அப்ப இந்த பிரிவு அப்படிங்கிறது நடந்தே தீரும், அப்படி பிரிவில்லாமல் இருக்கிறது அரிது அப்படின்னு அறிவுடையார்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனா இதை புரிந்து கொண்டவர்கள் எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அது வந்து உள்வாங்கி இது உண்மைதான், இது பிரிவு தான், இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? அதுவும் அரிது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதனால பிரிவு என்பது உண்மை என்பதை புரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அறிவுள்ளவர்களாக அதை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் அப்படிங்கிறது தான் ஐயன் இந்த குறள்ல சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். இதற்கு ஒரு பாடல். மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன் நிழலாய் வருகிறாய், தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய், நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வழியும் இல்லையம்மா, நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வழியும் இல்லையம்மா, நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா, என் காதல் எனக்கு போதும் அம்மா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா என்ற ஒரு அற்புதமான பாடல் வருஷமெல்லாம் வசந்தம் என்ற படத்தில் சிற்பி இசையமைப்பில் ரவிசங்கர் என்ற ஒரு பாடலாசிரியர் எழுதியிருக்கிறார். ஒரு புது பாடலாசிரியர், நல்ல கருத்துக்கள் பாடியவர் உன்னிமேனன், வாயசச்சவர் பாரதிராஜா பையன் மனோஜ். இந்த பாடல் எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்க. காதலி பிரிஞ்சு போறா, காதலன் பாடுறான். நீ இருந்தால் என்ன பிரிஞ்சால் என்ன, காதல் எனக்கு போதும்பா. ஏன்னா நீ பிரியறதுங்கிறது நடந்துதான் தீருமா, ஆனா காதல் எனக்கு போதும்மா அப்படின்னு அவன் பாடுறான். அந்த புரிதலை உடைய அறிவுடையவர்கள் எத்தனை பேர்? அப்படி பாடினாலும் அந்த பாட்டுல வந்து சோகம் திரும்பித்தாங்க இருக்குது. அதைத்தாங்க வள்ளுவர் இந்த குறள்ல அற்புதமா எடுத்து சொல்றார். அரிது அரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழிகிழமை சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நல்லோர். நன்றி. Doctor Selvakural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.